Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான weight loss drink தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் தொப்பை மட மடன்னு குறைஞ்சிரும். உங்கள்கிட்ட இருக்கிற தேவையில்லாத கொழுப்பு கட்டி எல்லாமே கரைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வெயிட்டை குறைச்சி அழகாக ஆகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் இது கொடுக்கும். ஸோ இது என்ன ட்ரிங்க், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா சீலியம் ஹஸ்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இதில் அவ்வளோ விதமான நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற வெயிட்டை மட மடன்னு குறைச்சி நம்மளை ஸ்லிம்மாக அழகாக காட்டக்கூடிய ஒரு தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த சீலியம் ஹஸ்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. வெறும் நார்மல் வாட்டர் தான் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த சீலியம் ஹஸ்க்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை போட்ட உடனே நீங்கள் குடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு இருக்கும். அப்பத்தில் நீங்கள் போட்ட உடனே இதை அப்படியே மடமடன்னு குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் தொப்பையில் இருக்கிற கொழுப்பு எல்லாமே கரைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோ பெனிஃபிட் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் ஒரு 11 மணி ஆப்பில் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா பசியே எடுக்காது ஃப்ரெண்ட்ஸ். பசி எடுக்கிறனால தான் கண்டதெல்லாம் சாப்பிட தோணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பசியே எடுக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே வாரத்தில் 3 நாள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா மாசத்துல உங்களோட வெயிட் வந்து பல மடங்கு குறைஞ்சி நீங்கள் அழகாக ஸ்லிம்மாக மாறிடுப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாற்றத்தை நீங்களே உணரலாம். இதை நீங்கள் போட்ட உடனே குடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஊறி இருக்கக்கூடாது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட்டை குறைச்சி அழகாக ஆகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியாகவும் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.